ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். எண்பத்தி எட்டாம் நம்பரின் ரகசியம், ஜாதகத்தில் இதோட பலன் எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். பொதுவாக இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கிறது எண்பத்தி எட்டாம் நம்பர் தான். நிறைய பேர் வந்து எண்பத்தி எட்டாம் நம்பரை நீங்கள் வச்சுக்கிட்டா உங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும், உங்களுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எல்லாருமே எண்பத்தி எட்டாம் நம்பருக்கு எப்படியாவது அந்த நம்பரை வாங்கணுன்ட்டு மொபைல் நம்பரில் சேர்க்குறாங்க. அதே போல் கார் நம்பரு, அடுத்து அந்த டூ வீலர் நம்பர், இதிலெல்லாம் இந்த எண்பத்தெட்டு வர மாதிரி பார்த்துக்கிறாங்க. எண்பத்தெட்டு எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை, அந்த அளவுக்கு வந்து டிமாண்ட் ஆயிடுச்சு. எங்கே பார்த்தாலும் எண்பத்தி எட்டு எண்பத்தி எட்டு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எண்பத்தி எட்டு ஏன் சொல்கிறாங்க? அந்த எண்பத்தி எட்டில் உள்ள ரகசியத்தை யாரும் சொல்ல மாட்டாங்க. எண்பத்தி எட்டாம் நம்பர் வாங்குங்க நல்லாயிருக்கும், எண்பத்தி எட்டு வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அந்த ரகசியத்தை வந்து இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். ஏன் எண்பத்தி எட்டு வாங்குறாங்க? பொதுவாக வந்து நம்பர் வந்து நம்ம செலக்ட் பண்ணுறது அந்த நம்பரு நம்ம ஜாதகத்தோடு செட் ஆகணும். அப்படி செட் ஆகிற நம்பர் தான் அவருக்கு உண்மையான பலன் தரும். நல்லதோ கெட்டதோ, நல்ல விஷயங்களுக்காக தான் நம்ம நம்பர் வாங்குகிறோம். நல்ல விஷயங்கள் நடக்கணும்னா இந்த நம்பர் வந்து அந்த ஜாதகருக்கு சரியாக செட் ஆகணும். பொதுவாக எல்லோரும் இப்போ நம்பர்லாம் எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னா, கர்ணநாதன் நம்பரு, ஜாதகத்தில் யோகர் நம்பரு, கர்ணநாதன் யோகர், இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. ஆனால் இந்த கர்ணநாதன் யோகரை ஈஸியாக வச்சு எடுத்துடுறாங்க. ஆனால் இந்த எண்பத்தி எட்டாம் நம்பருக்கு அந்த கர்ணநாதன் யோகர் இப்படிலாம் கிடையாது. அதுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. அதே சமயத்தில் அது கர்ணநாதன் யோகம் நம்ம யோகர் நம்பராக இருந்ததுன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த விஷயத்த நான் சொல்லிடுறேன். இந்த ரகசியம் என்ன அப்படி அப்படின்னா, எண்பத்தி எட்டு அப்படின்னா இந்த எட்டாம் நம்பர்லாம் சனி பகவானுடைய நம்பர். அந்த சனி பகவானுடைய நம்பரு எட்டாம் நம்பரு. அப்புறம் எப்படி இன்னொரு எட்டு வந்ததுன்னு கேட்குறீங்களா? காலபுருஷ தத்துவப்படி நம்ம மேசத்துலேருந்து மீனம் வரையும் பார்த்தோம்னா ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒரு கிரகம் வந்து அதிபதியாக இருக்கும். இப்போ செவ்வாய் அப்படின்னா ஒன்பதாம் நம்பரு, அதுதான் மேசம். அதே போல் விருச்சிகத்துக்கும் செவ்வாய் தான் வருவார், அவரும் ஒன்பதாம் நம்பர் தான். செவ்வாய்னா ஒம்பது தான். ரிஷபம், துலாம், இது ரெண்டுக்கும் பார்த்திங்கன்னா என்ன நம்பர் வரும் அப்படின்னா ஆறாம் நம்பர். ரிஷபத்துக்கு ஆறு, அதே போல் துலாமுக்கு ஆறு.
இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா மிதுனத்துக்கு அஞ்சாம் நம்பர், ஏன்னா புதனோட நம்பர் அஞ்சு. இதுக்கு அடுத்து கன்னிராசிக்கு அஞ்சு, ஏன்னா புதன் அங்கேயும் வந்துடும். சூரியனுக்கு சந்திரனுக்கு ஒன்று, சூரியனுக்கு சந்திரனுக்கு ரெண்டு, சூரியனுக்கு ஒன்று, இப்படி முடிஞ்சது. இதுக்கு அடுத்து குருவோட நம்பர், அது வந்து தனுசுக்கும் மீனத்துக்கும் இருக்கும். தனுசுக்கு மூணாம் நம்பரு, மீனத்துக்கும் மூணாம் நம்பர், ஏன்னா அது குருவோட நம்பர். இதில் எந்த நம்பருமே பாருங்கள், இப்போ செவ்வாயோட நம்பர் ஒம்பது, அதே விருச்சிகத்துக்கு செவ்வாய் நம்பர் ஒம்பது. ஆனால் அது பக்கமாக சேராது, அது சேர்ந்தாலும் அது நல்லா இருக்காது, ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னா லக்னமும் எட்டாம் இடமும் ஒன்றா வந்துடுதுல்ல. அதுக்கடுத்து இப்போ ரிஷபத்துக்கும் பாருங்களேன், ஆறாம் நம்பரு, அதே ரிஷபத்துக்கு இன்னொரு சுக்கிரன் நம்பரை பார்த்தாலும் அது ஆறாம் நம்பராக வந்துடும், ஆறாம் இடமா வந்துடும். அதனால் அதுவும் செட் ஆகாது. அதே போல் புதனுக்கு பாருங்களேன், ஒரு நம்பர் வந்து மூணாவது, அந்த மூணாவது இடத்துல வரக்கூடிய அந்த ராசி வந்து மிதுனம், அதுக்கு அஞ்சாம் நம்பரு. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா அதுக்கு நாலாவது இடத்துல உள்ளது, அதுக்கு அந்த அதோட நம்பரை பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பர், அதாவது அந்த கன்னிராசிக்கு உள்ள நம்பரு அஞ்சாம் நம்பரு. ஆனால் பொதுவாக கன்னிராசி நம்பர் யாருமே எடுத்துக்க மாட்டாங்க, ஏன்னா அது காலபுருஷனுக்கு ஆறாம் இடமா வர்றதுனால அது சரியாக வராது. இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா குருவோட நம்பரு அது எங்கே இருக்குது? காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடமும் பன்னிரெண்டாம் இடமும், ஒன்று வந்து பாக்கியஸ்தானம், ஒன்று விரயஸ்தானம் ஆயிரும், அதுவும் செட் ஆகாது. ஆனால் சனீஸ்வரோட நம்பரை பாருங்கள், மகரத்துக்கு எட்டு வரும், ஏன்னா சனீஸ்வரரோட நம்பரு. கும்பத்துக்கும் எட்டாம் நம்பரு வரும், ஏன்னா அதுவும் சனீஸ்வரரோட இதுதான். அதில் ரெண்டையும் சேர்த்தோம்னா என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ பத்தாம் இடமும் லாபஸ்தானமும் ஒன்று சேருது. பத்தாம் இடம் அப்படிங்கிறதுல தொழில் ஸ்தானம், பதினோராம் இடங்கிறது லாபஸ்தானம். இது ரெண்டுக்கும் சேர்த்தோம்னா இதுக்கும் எட்டு அதுக்கும் எட்டு, ரெண்டு எட்டும் சேர்ந்தா அப்போ எண்பத்தி எட்டாம் நம்பரு. இந்த நம்பரை நம்ம எடுத்தோம்னா தொழிலும் அந்த தொழில்னால் லாபமும் எப்போவுமே இருக்கும். அதனால தான் இந்த நம்பரை எல்லாரும் செலக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா இது அந்த நம்பரில் வந்து இது வந்து மிக சிறப்பாக நினைக்கிறாங்க. இந்த எண்பத்தி எட்டு எண்பத்தி எட்டுங்கிறது தொழிலுக்கும் லாபத்துக்கும் கொடுத்துருது. இதை தான் எல்லாருமே செலக்ட் பண்ணுறாங்க. இந்த தொழிலும் லாபமும் கிடைக்கணுன்னா மொபைல் நம்பரில், ஏன்னா மொபைலை வச்சு இப்போ தொழில் வியாபாரம் வேலை விஷயமாலாம் பேசுகிறாங்க, அதனால் இந்த எண்பத்தி எட்டு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே தொழிலுக்கு வேலைக்கு போகிறதுக்கு காரோ அல்லது பைக்கோ யூஸ் பண்ணுறாங்க, அதில் எண்பத்தி எட்டு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால தான் எண்பத்தெட்டு இருந்தால் தொழிலில் வளர்ச்சி, தொழில் நல்லா நடக்கும், தொழில் தொழில்னால நல்ல லாபம் இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி தான் நிறைய எண்பத்தி எட்டை யூஸ் பண்ணுறாங்க. இதுக்கு அடுத்து இப்போ எண்பத்தி எட்டை நான் சொல்லிட்டேன். இப்போ நிறைய பேருக்கு இந்த எண்பத்தி எட்டு ஏன் யூஸ் பண்ணுறாங்கங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்கு அடுத்து ஒன்று சொல்கிறேன். இந்த மற்ற நம்பரெல்லாம் வந்து இப்போ மேசமம் செவ்வாய் விருச்சிகம் நம்பர் இதெல்லாம் பக்கத்தில் சேராது, ஒன்று எட்டாக போயிடும். அதே போல் அடுத்து ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் ஏழாம் இடமா இருந்தாலும் அது சேராது, த தள்ளி தள்ளி தான் இருக்குது பாருங்கள், மேலே இருக்கும் கீழே வருது. இதே போல் புதனுக்கு உள்ள அஞ்சாம் நம்பரும் சேராது, வேறு வேறு இடத்துல தான் இருக்கும். இது மாதிரி ஒன்றும் சேராது, சேராத நம்பர்களாக இருக்கும். சேரக்கூடிய நம்பர் பார்த்திங்கன்னா இந்த எட்டு தான், ரெண்டு எட்டு ஒரு இடத்துல வரதான், சனீஸ்வரரோட வீடு தான். அதுவும் தொழிலுக்கும் லாபத்துக்கும் வர்றதுனால தான் நிறைய பேர் இந்த நம்பரை வந்து செலக்ட் பண்ணுறாங்க. இதுக்கு அடுத்து இதுலேயே ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒருத்தருடைய பேரில், அதாவது அவங்க பேரில், ஆமாம் பேரில் வச்சுக்கலாம். ஏன்னா ஒருத்தர் தொழில் செய்கிறாருன்னா அதில் நல்ல தொழில் நல்லா நடக்கணும். அதே சமயத்தில் அவருக்கு லாபமாக லாபகரமாகவும் அது நடக்குது அப்படின்னா அவருடைய பேரில் ஹெச்சுங்கிற எழுத்து ரெண்டு இடத்துல வரணும். ரெண்டுக்கு மேலே எத்தனை தடவை வேணாலும் இருக்கலாம், ஆனால் ரெண்டு இடத்துல வந்தது ரெண்டு இடத்துல வந்ததுன்னா நல்லாயிருக்கும். அந்த மாதிரி அது ஏன் அப்படின்னா, நீங்கள் இந்த ஏபிசிடி எழுதும்போது பாருங்கள், அதில் வரிசையாக ஆல்பபெட்டில் நீங்கள் வரிசையாக பார்த்தீங்கன்னா எட்டாவது எழுத்து தான் ஹெச்சு. அதுதான் சனீஸ்வரரோட தொழிலை குறிக்குது. அதே போல் தான் இந்த எண்பத்தெட்டு மாதிரி தான் ரெண்டு ஹெச்சு வந்தால் தொழிலில் வந்து சிறப்பு இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், சீக்கிரம் பாப்புலர் ஆகுவாங்க, அதனால நிறைய லாபம் வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேரில் வந்து ஹெச்சு வந்து ரெண்டு ஹெச்சு வர மாதிரி பேரில் சேர்த்து அந்த பேரை மாற்றி வச்சுருக்காங்க. நீங்கள் இது நிறைய வீடியோஸ்லலாம் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பாப்புலராக இருக்கவங்க அந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. டபுள் ஹெச்சு, ஹெச்சுக்கு மேலே அந்த மாதிரி. ஆனால் என் பேரில் நான் வைக்கிறதுக்கு முன்னால் எனக்கு தெரியாது. அது வச்ச பிறகு அது தொழிலில் பாப்புலரு, எனக்கு நல்ல வருமானம் வருது. அது நான் அது உறுதிப்படுத்திக்கிட்டேன், அது சக்ஸஸ்ன்னு. ஏன்னா இப்போ நிறைய பேர் அது செய்கிறாங்க, நிறைய பேர் அதில் பாப்புலராகவும் இருக்காங்க. இந்த பேரில் அந்த ஹெச் வந்து தொழிலுக்கும் தொழிலிருந்து லாபத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறத அது நிரூபிக்குது. அதுவும் வந்து ஹெச்சுங்கிறது எட்டு தான். அந்த ரெண்டு தடவை ஹெச் வந்துட்டாவே டபுள் எயிட் ஆகிடுது. அதுக்கு மேலே இருந்தாலும் அது லாபத்தை தான் கொடுக்குது. ஏன்னா அது தொழிலை நல்லா கொண்டு போகுது. இதுதான் இந்த எண்பத்தி எட்டாம் நம்பரை பற்றி நான் இதில் சொல்கிறேன்ட்டு உங்களுக்கு கூடுதலாக இந்த ஹெச்சை ஏன் சேர்க்குறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன். இது மாதிரி இப்போ சினிமா துறையில் உள்ளவங்க, சினிமாவில் பாப்புலராக இருக்கவங்க அதுக்கும் ஒரு நம்பரை யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா சினிமாங்கிறது ஒரு கலைத்துறை. எடுத்தோடனே கலைத்துறை தான். சினிமாவில் எந்த டெக்னீஷியன் வேலை பார்த்தாலும், நடித்தாலும், டைரக்டராக இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு பேர் இருக்கும். அது கலைஞர்னு சொல்லுவாங்க. கலைஞர்கள் அந்த சினிமாவில் ஒர்க் பண்ணுறவங்கள கலைஞர்கள்னால் யார்? கலை தொழில் செய்கிறவங்க. அதனால் கலைஞர்கள். அந்த கலைஞர்கள் யாரோட இதாக வருவாங்க? கிரகம்னு சொல்கிறதோட அந்த கிரகத்துக்குரிய கடவுள் யாருன்னா சரஸ்வதி. கலைகளுக்கு சரஸ்வதி. சரஸ்வதி பிறந்த நட்சத்திரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரஸ்வதி பிறந்த நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். பாருங்க, புதன் உச்சமாக கூடிய வீட்டில் இருக்க முழு நட்சத்திரம். புதன் வந்து கன்னிராசியில் உச்சம் பெறுவார். அந்த புதன் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே முழு நட்சத்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம். அந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, கன்னிராசியில் பிறந்தவங்க, அதே போல் லெட்டர்ஸில் அந்த ஏபிசிடி எழுதும்போது அதில் வந்து பதிமூணாவது எழுத்தாக வரக்கூடியது. ஏபிசிடி எழுதிக்கிட்டே வந்தீங்கன்னா அதில் பதிமூணாவது பதிமூணாவதாக வரக்கூடியது வந்து எம்முங்கிற எழுத்து வரும். அந்த எம்மு இனிஷியலாவோ பேருக்கு முதலையோ வச்சுருக்கவங்கெல்லாம் வந்து பாப்புலராக இருப்பாங்க. அதே போல் இந்த பதிமூணுங்கிற சம்மந்தம் வந்து அது நான் இப்போ வீடியோவில் அது விளக்கமாக சொல்கிற முடியலை. ஏன்னா அது நான் வரைஞ்சி எழுதி காட்டினா புரியும் எல்லாருக்கும். அது போல் அந்த பேரில் உள்ளவங்க தான் சினிமாவில் வந்து சாதிக்கிறாங்க. சாதாரண சிம்பிள் விஷயந்தான் இது. ஆனால் சினிமாவில் உள்ளவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த பதிமூணாம் நம்பரு, பதிமூணாவது நட்சத்திரம், கன்னிராசி, இவங்க தான் சினிமாவிலேயே இருப்பாங்க. மத் அதுவும் பாப்புலராக இருப்பாங்க, ஜெயித்தவங்களாக இருப்பாங்க. மற்றவங்கெல்லாம் வந்து அதில் ஈடுபடுவாங்க, ஆனால் அவ்வளோ சக்ஸஸ் கிடையாது. இப்போ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.